Welcome to five minute videos. மகாராஷ்டிரால திரும்பவும் ஒரு மோசமான ஹிட் அண்ட் ரன் நடந்திருக்கு. அந்த கொடூரமான நிகழ்வை பத்தின தகவல்களை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கடந்த ஜூலை ஏழாம் தேதியோட அதிகாலை பொழுதுல, இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அரௌண்ட் அஞ்சரை மணி அளவுல மும்பையை சேர்ந்த பிரதீப் நக்வா அண்ட் அவரோட மனைவி காவேரி நக்வா ஒரு டூ வீலர்ல மும்பையோட வர்லி பகுதியில போய்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஃபிஷ் வெண்டாஸ் போல அந்த வியாபாரத்துக்காக போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா அவங்க போயிட்டு இருந்த வண்டிய ஒரு பிஎம்டபிள்யூ கார் வந்து இடிச்சிருக்கு. இதுல பைக்ல பில்லியனா இருந்த காவேரி நக்வா அந்த காரோட பானட்ல விழுந்துடுறாங்க. அப்படி விழுந்தவங்க உடனடியா ஷாக்ல மயக்கமாகிட்டாங்களா இல்ல அப்பயே அவங்களுக்கு பலமான இன்ஜுரி ஏற்பட்டுச்சான்னு தெரியல. அவங்க அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க. ஆனா அந்த பிஎம்டபிள்யூ கார் நிக்காம போக ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்து ஷாக்கான பிரதீப் நக்வா உடனடியா ஒரு டாக்ஸியை எடுத்துட்டு அந்த பிஎம்டபிள்யூ காரை சேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனா அந்த காரை ரொம்ப தூரத்துக்கு அவரால் சேஸ் பண்ண முடியாம போகுது. ஒரு இடத்துக்கு மேல எந்த வழியா போனாங்கன்னே தெரியாததால அந்த இடத்துலயே ஸ்டாக்னட்டா ஷாக்லயே நின்னுட்டு இருந்திருக்காரு பிரதீப். இருந்தாலும் கொஞ்ச நேரத்திலேயே அவர் சென்ஸுக்கு வந்து உடனடியா வார்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இந்த இன்சிடென்ட்டை பத்தி ஒரு ரிப்போர்ட் கொடுக்கறாரு. இந்த ரிப்போர்ட் அவர் ஃபைல் செய்யற நேரம் காலை அஞ்சே முக்கால் மணி. இதே நேரத்துல என்ன நடந்திருக்குன்னா, அந்த பகுதியை ஒட்டிய ஒரு லிங்க் ஏரியாவுல அந்த பிஎம்டபிள்யூ கார் நின்னு இருக்கு. அது வரைக்குமே அடிபட்ட காவேரி அந்த காரோட பானட்லயே தான் இருந்திருக்காங்க. கார் நின்னதும் வேக வேகமா அதுல இருந்து இறங்கின ரெண்டு பேர் பானட்ல இருந்த காவேரியை தூக்கி பக்கத்துல இருந்த ரோட்ல வச்சிருக்காங்க. இது வரைக்கும் கூட அவங்க ஏதோ பயத்துல செஞ்சிருக்கலாம்னு வச்சுக்கிட்டா கூட அதுக்கப்புறம் நடந்ததுதான் ரொம்பவே கொடூரமானது. என்ன நடந்திருக்குன்னா, காவேரியை கீழே இறக்கி வச்சதுக்கு அப்புறமா அந்த கார்ல இருந்த இன்னொரு நபர் இனி நான் காரை ஓட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த காரை எடுத்து ரிவர்ஸ் பண்ணும்போது அந்த கார் மறுபடியும் காவேரி மேலேயே ஏறி இறங்கி இருக்கு. இதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம அந்த ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்தே எஸ்கேப் ஆகியிருக்காங்க. ஒருவேளை அடிபட்டதுல காவேரி நக்வா உயிரோட இருந்திருந்தாலும் கண்டிப்பா இந்த ஒரு செயல்ல இறந்து போயிருப்பாங்க. இது நடந்தது அரௌண்ட் அஞ்சு முக்கால்ல இருந்து ஆறு மணிக்குள்ளன்னு சொல்றாங்க. இது நடந்த சில நிமிடங்கள்லயே போலீஸ் பேட்ரோல் வண்டி அந்த வழியா கிராஸ் ஆகுது. அப்போ ரோட்ல ஒரு பெண்ணோட சடலம் கிடப்பதா உடனடியா வார்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் சொல்லப்படுது. இந்த செய்தியை கேட்டதும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தும் உடனடியா வந்திருக்காங்க. அண்ட் அவங்களோட பிரதீப் நக்வாவும் வந்திருக்காரு. அவரு அந்த சடலத்தை பார்த்துட்டு அது காவேரி நக்வா தான்னு கன்ஃபார்ம் பண்றாரு. ஒரு மணி நேரத்துக்குள்ள பிரதீப் நக்வா அண்ட் காவேரி நக்வாவோட லைஃப்ல எல்லாமே மாறி இருந்தது. சரி, இவங்களை இடிச்சிட்டு போன அந்த நபர்களுக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்கும்போது மும்பையோட கலாநகர் பக்கத்துல இந்த டேமேஜான பிஎம்டபிள்யூ காரை போலீஸ் டீம் ஒன்னு ஸ்பாட் பண்ணியிருக்காங்க. உடனே அந்த காரை நிறுத்தி அதுல இருந்த நபரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்குள்ள பல விஷயங்கள் அங்க நடந்திருந்துச்சு. என்ன நடந்திருக்குன்னா, காவேரி நக்வாவை ஒன்றரை கிலோமீட்டர் டிராக் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவங்கள பானட்ல இருந்து இறக்கி ரோடு ஓரத்துல வச்சுட்டு அவங்க மேல காரை ஏத்திட்டு போன சில நிமிடங்கள்லயே அந்த விபத்தை பண்ண அந்த நபர் அவரோட அப்பாவுக்கு கால் பண்ணியிருக்காரு. அவர் கால் பண்ண நபர் யாருன்னா ராஜேஷ் ஷா.
இந்த ராஜேஷ் ஷா யாருன்னா இப்போ மகாராஷ்டிராவோட ரூலிங் பார்ட்டியா இருக்க ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா கட்சியோட ஒரு முக்கிய பிரமுகர் தான் இந்த ராஜேஷ் ஷா. இது நடந்தது காலை ஆறுல இருந்து ஆறரை மணிக்குள்ள. ஃபோன் பண்ண நபர் நடந்த எல்லாத்தையுமே அவரோட அப்பா ராஜேஷ் ஷா கிட்ட சொல்லியிருக்காரு. ராஜேஷ் ஷாவோட மகன் மிஹிர் ஷாவும் மிஹிர் ஷாவோட டிரைவர் ராஜ் ரிஷி பிதாவத்ன்ற ரெண்டு பேர் தான் இந்த இன்சிடென்ட் நடந்த சமயத்துல அந்த கார்ல இருந்திருக்காங்க. அந்த ஆக்சிடென்ட்டை பண்ணது ராஜேஷ் ஷாவோட மகன் மிஹிர் ஷா. அதுக்கப்புறமா காவேரி நக்வா மேல வண்டியை ஏத்துனது மிஹிர் ஷாவோட டிரைவர் ராஜ் ரிஷி பிதாவத் தான். இந்த விஷயம் எல்லாத்தையுமே ராஜேஷ் ஷா கிட்ட சொல்லியிருக்காரு அவரோட மகன் மிஹிர் ஷா. இதை கேட்டதும் ராஜேஷ் ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னோட மகனை உடனடியா அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆக சொல்லியிருக்காரு. அதாவது காரை டிரைவரோடய விட்டுட்டு அவரை மட்டும் எஸ்கேப் ஆக சொல்லியிருக்காரு. அப்பா சொன்ன மாதிரியே பையனும் ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாரு. இதுக்கப்புறம் தான் அந்த பிஎம்டபிள்யூ காரை போலீஸ் டீம் கலாநகர் பக்கத்துல காலை ஆறரை மணி வாக்குல ஸ்பாட் பண்றாங்க. உடனடியா அந்த காரை நிறுத்தி அந்த காரோட டிரைவரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் போதுதான் அந்த கார் ராஜேஷ் ஷாவுக்கு சொந்தமான காருன்றது தெரிய வந்திருக்கு. சோ உடனடியா அவரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வச்சிருக்காங்க. இருந்தாலும் சில மணி நேரங்கள்லயே என்ன நடந்திருக்குன்றதையும் போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்குள்ள மீடியாவுக்கும் இந்த இன்சிடென்ட்டை பத்தி தெரிய வந்து நியூஸ் பிளாஷ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறமா இது பெரிய விஷயமா மாறிடுச்சு. உடனடியா மிஹிர் ஷாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. மிஹிர் ஷாவோட மொபைல் நம்பரை வச்சு அவர் எங்க இருக்காருன்னு ட்ராக் பண்ணவும் பார்த்திருக்காங்க போலீஸ். ஆனா இது நடக்கும்னு தெரிஞ்சு மிஹிர் ஷா அவரோட போனை ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. சரி, கண்டிப்பா அவரோட ஃபேமிலியில யாரையாச்சும் கான்டாக்ட் பண்ணி தானே ஆகணும்னு அவங்களோட போன்ஸையும் ட்ராக் பண்ண பாக்குறாங்க. அவங்க எல்லாரோட போனையுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி மிஹிர் ஷாவுக்கு நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸ் சிலரோட மொபைல் போன்ஸையும் ட்ராக் பண்ண பாக்குறாங்க. அவையும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதுக்கு நடுவுல என்ன நடந்திருக்குன்னா, மிஹிர் ஷா ஆட்டோல ஏறும் போதே அவரோட போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காரு போல. ஆட்டோல அவருக்கு நெருக்கமான ஒரு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க இருந்து தான் மிஹிர் ஷாவோட சிஸ்டருக்கு அவங்க கால் பண்ணியிருக்காங்க. உடனடியா ஒரு கார்ல மிஹிர் ஷாவோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க இருந்து ஃபேமிலியா கிளம்பி ஒரு ரெசார்ட்டுக்கு போய் தங்கியிருக்காங்க. இந்த நேரத்துல அவங்க போன் எல்லாமே சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுடுச்சு. இதனாலேயே போலீஸ்னால மிஹிர் ஷா எங்க இருக்காருன்னு ட்ராக் பண்ணவே முடியாம போச்சு. இந்த டைம்ல போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுக்காக கஸ்டடியில் எடுக்கப்பட்டிருந்த மிஹிர் ஷாவோட அப்பா ராஜேஷ் ஷா பெயில் கிடைச்சு வெளியே வந்திருக்காரு. அப்படி கிடைச்சிருக்கலன்னா தான் ஆச்சரியம். போலீஸும் மண்டே ஈவினிங் வரைக்குமே அவங்களோட நம்பர்ஸை ட்ராக் பண்ண பாக்குறாங்க. பட் மிஹிர் ஷா கூட இருந்த யாரோட நம்பரும் சுவிட்ச் ஆன் செய்யப்படவே இல்லை. அப்படி இருக்கும்போது தான் ஜூலை எட்டாம் தேதி இரவு, அதாவது கடந்த திங்கட்கிழமை நைட் டைம்ல மிஹிர் ஷா கூட இருந்த ஒரு ஃப்ரெண்டோட மொபைல் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் ஆன் செய்யப்பட்டிருந்திருக்கு. உடனடியா அந்த நம்பரை ட்ராக் டவுன் பண்றாங்க. அண்ட் அந்த நபர் விரார்ன்ற ஒரு பகுதியில இருந்ததும் கண்டுபிடிக்கப்படுது. உடனடியா அங்க போன போலீஸ் நேத்து மிஹிர் ஷாவை கைது பண்ணியிருக்காங்க.
இந்த இன்சிடென்ட் கடந்த ரெண்டு மூணு நாளா நார்த் மீடியால ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்டு வருது. இப்போதைக்கு மிஹிர் ஷா அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காரு தான். ஆனா எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கேஸ்ல விபத்து பண்ணவரோட அப்பா ரூலிங் பார்ட்டியோட ஒரு முக்கியமான தலைவரா இருப்பதால இது அரசியல் ரீதியிலையும் கவனிக்கப்படுற ஒரு கேஸா மாறி இருக்கு. அண்ட் இன்னும் சில மாதங்கள்ல மகாராஷ்டிரால சட்டமன்ற தேர்தல் வேற வர இருக்கு. அதை முன்வச்சு கூட இந்த கேஸ் நேர்மையா விசாரிக்கப்பட வாய்ப்பு இருக்குதான். பட் என்ன நடக்குதுன்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக்சுவலா இந்த வருஷத்திலேயே ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்ட ரெண்டாவது ஹிட் அண்ட் ரன் கேஸ் இது. சில மாசங்களுக்கு முன்னாடி தான், அதாவது மே மாசத்துல தான் பூனேல ஒரு போர்ஷே கார் பைக்ல போயிட்டு இருந்த ரெண்டு பேரை அடிச்சதுல ஒருத்தர் அந்த இடத்துலயே இறந்து போயிட்டாரு. இதுக்கும் வண்டியை ஓட்டிட்டு வந்த அந்த நபர் அண்டர் ஏஜ் பையன் வேற. இப்போதைக்கு அந்த விபத்துல சம்பந்தப்பட்ட சிலர் அரெஸ்ட் செய்யப்பட்டு ஜெயில இருக்காங்க தான். ஆனா அதுவும் எத்தனை நாளைக்குன்னு தெரியல. சொல்லப்போனா அதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் தான் இந்த இன்சிடென்ட்டும். ஜூலை ஆறாம் தேதி நைட்டு மும்பையோட ஜூஹு பகுதிக்கு பார்ட்டிக்கு போன மிஹிர் ஷா அடுத்த நாள் அதிகாலை பொழுதுல தான் அங்கிருந்து ரிட்டர்ன் ஆயிருக்காரு. ரிட்டர்ன் ஆகும்போது அவரே வண்டி ஓட்டிட்டு வந்திருக்காரு. அவரோட டிரைவர் அவருக்கு பக்கத்து சீட்ல உட்காந்துட்டு வந்திருக்காரு. அப்போ அவரு ஆல்கஹால் இன்ஃபுளுன்ஸ்ல இருந்ததாகவும் சொல்லப்படுது. அப்போதான் இந்த ஆக்சிடென்ட்டும் நடந்திருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காசு இருக்கவங்களுக்கு ஒரு சட்டமும் இல்லாதவங்களுக்கு ஒரு சட்டமும் தான் இங்க செயல்படுத்தப்படுதுன்ற ஒரு சேயிங் இருக்கு. அது உண்மையா நடக்கிறத சில நிகழ்வுகள்ல நாம நேரடியாகவே பார்த்துருக்கோம். அப்படிதான் இந்த வழக்குலையும் நடக்குமோ என்னமோ, ஹூனோஸ். சோசியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் உடனடியாக நாடு முழுக்க, ஏன் உலகம் முழுக்கவே தெரிஞ்சிருது. அப்படி இருக்கும்போதே இந்த மாதிரியான தவறுகளை செஞ்சுட்டு தப்பிக்கிறாங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட நிலைமை எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சா கவலையாக தான் இருக்கு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.